தினசெய்தி சமுத்திரம் தொலைக்காட்சிக்கு வரவேற்கிறோம். புதுவை தமிழ் சங்கம் சார்பில் 40 கலைஞர்கள் கலந்து கொண்ட வீமனின் வெற்றி நாடகத்திற்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் விருது. புதுவையில் புதுவை தமிழ் சங்கம் சார்பாக கொட்டும் மழையில் நாடக தந்தை தவத்திரு சங்கர்தாஸ் சுவாமிகள் விழாவில் வீமனனின் வெற்றி புராண நாடகம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து தலைமை தாங்கினார். கல்விச்செம்மல் சீனு மோகன்தாசும் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுவை அரசு கலைமாமணி எம்.எஸ். ராஜா, புதுவை கண்மணி கிரியேஷன்ஸ் வழங்கிய வீமனின் வெற்றி என்ற புராண நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகத்தில் வரலாற்று சாதனையாக புதுச்சேரி உலக நாடக வரலாற்றில் மூத்த மற்றும் இளம் கலைஞர்கள் 40 பேர்கள் கலந்து கொண்டு இந்த நாடகத்தை புயல் மழையிலும் நடத்தி காண்பித்தனர். இவ்விழாவில் எம். கண்ணன், முனைவர் மு. சண்முகம், கலைரத்னா பி. ராமமூர்த்தி, கலைமாமணி எஸ்.என். ஏழுமலை, கலைமாமணி ஜி. வாசுதேவன், கலைமாமணி எஸ். பாரதி ஆகியோர்களுக்கு புதுவை தமிழ் சங்கத்தின் சார்பில் விருதுகள் வழங்கப்பட்டன. விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கண்மணி கிரியேஷன்ஸ் தலைவர், புதுவை தமிழ் சங்க ஆட்சி மன்ற உறுப்பினர், புதுவை அரசு கலைமாமணி எம்.எஸ். ராஜா செய்திருந்தார். வீமனின் வெற்றி நாடகத்திற்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட தமிழ் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.